வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. நமக்கு வேறு எங்கேயுமே கிளைகள் இல்லைங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்காகட்டும் பொண்ணுங்களுக்காகட்டும் ஜாதகங்கள் வந்து நிறையவே இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே ஆன்லைனில் எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இப்போ நான் நீங்கள் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஜாதகம் நாங்கள் அனுப்பி வைப்போங்க. அது இல்லாமல் குரூப்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக உங்கள் ஏஜை ஸ்ப்ளிட் பண்ணி ஜாதகங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். உங்கள் மேரேஜ் முடிக்கிற மாரி உங்களுடைய ஜாதகம் எங்கள்கிட்ட இருக்கும். நீங்களாக பார்த்து ஃபிக்ஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் டெலீட் பண்ணுவோங்க. அது இல்லாமல் நமக்கு பார்த்திங்கன்னா ஜாதகங்கள், அதாவது கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கு சைடில் இருந்தாங்க வந்துட்டுருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த ஜாதகமும் நம்மக்கிட்ட அதிகமாக வந்துருச்சுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்களுக்காகட்டும் பசங்களுக்காகட்டும் ஜாதகம் வந்து நிறையவே இருக்குதுங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து அதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பார்த்தா முழுக்க முழுக்க ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நீங்களே நேரடியாகவே பார்த்து எடுத்து பேசிக்கலாங்க. இது மறைமுகமாக எந்த இதுவும் கிடையாதுங்க. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எடுத்து அவங்களே மேரேஜ் பண்ணி சுபிக்ஷமாகவும் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சுபிக்ஷமாக விரைவில் திருமணம் நடைபெறணும்னா எங்கள்கிட்ட ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி பாருங்கள்.